ஜனவரி மாதத்திற்குள் கோடீஸ்வரராக போகும் மிதுன ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்வதால் பலன்கள் கிடைக்கும். இப்போது என்னென்ன பரிகாரம் எப்படி செய்வது என்று இப்பதிவில் பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு செவ்வாய்க்கிழமை இரவு புதன் அதிகாலை மார்கழி பதினேழாம் நாள் பிரதமை திதி பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசி கன்னி லக்கினத்தில் உதயமாகிறது.
புத்தாண்டு பலன்களானது அந்த ஆண்டில் நிலவக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சி, கிரக சேர்க்கைகள் அடிப்படையிலானது. அதிலும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டில் குரு மிதுன ராசிக்கும், சனி மீன ராசிக்கும், ராகு கும்பத்திற்கும், கேது சிம்ம ராசிக்கு என பெயர்ச்சியாக உள்ளனர். இதன் காரணமாக எந்தெந்த ராசியை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட ஆண்டாக அமையும் என தெரிந்து கொள்வோம். மார்ச் இருபத்தொன்பது இல் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார்.
மே பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். மே பதினெட்டில் ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும் கேது கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மாற உள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் நடக்கும் கிரக பெயர்ச்சி கிரக சேர்க்கை காரணமாக ரிஷபம், சிம்மம் உள்ளிட்ட ஐந்து ராசிகளுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மேம்படுதல் என பல நன்மைகள் ஏற்படும். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் அடி எடுத்து வைக்கும் மிதுன ராசி வாசகர்களே, இவ்வாண்டு உங்களுக்கு நடைபெறவிருக்கும் பலன்களை பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் வரை சனியின் நிலை சாதகமாக இருக்கும். சனி பகவானின் இந்த நிலை உங்களுக்கு தொழில்துறையில் நல்ல பலன்களை தரும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் திருப்தியையும் உங்கள் தொழிலில் முன்னேற்றத்தையும் பெற முடியும். இந்த நபர்கள் வெளிநாட்டிலிருந்து தொழில் தொடர்பான புதிய வாய்ப்புகளை பெறுவர். அத்தகைய வாய்ப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
இருப்பினும் சனி பகவான் ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை வக்ர நிலையில் இருக்கும் போது அந்த காலகட்டத்தில் உங்கள் அதிர்ஷ்டம் பலவீனமடையலாம். வருட rasi palan ஆம் ஆண்டில் சனி பகவான் உங்கள் பத்தாவது வீட்டில் இருப்பார். எனவே இது உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் இரண்டையும் கொண்டு வரும்.
இந்த வருடம் மிதுன ராசிக்கு பல நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். புதிய விடுமனை வாங்கும் யோகம் உண்டாகும். சுபகாரியங்கள் வெற்றி பெறும். கடன் சுமை படிப்படியாக குறையும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் அமையும். உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். உடல் நலனும் உள்ள நலனும் கூடும். தனவரவு அதிகரிக்கும். மறைமுக எதிர்ப்புகள் மறையும். மருத்துவ செலவுகள் உங்கள் கட்டுக்குள் இருக்கும்.
பணியில் அதிக அலைச்சல் இருக்காது. உங்கள் உழைப்புக்கு ஏற்ற மரியாதையும் பலனும் கிடைக்கும். குடும்ப நலனில் அதிகம் அக்கறை கொள்ளவும். வீட்டில் திருமணம் வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் கைகூடும். மன நிம்மதி ஏற்படும். உடல் நலத்தில் கவனம் தேவை. பழைய சொத்தை இப்போது விற்றால் அதில் லாபம் கிடைக்கும்.
ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கடினமான காரியங்களையும் குறிப்பிட்ட காலத்திற்குள் செய்து முடிக்க முடியும். உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். புதுமையான திட்டங்களை தீட்டி அதில் வெற்றி கிட்டும். ஒரு சில உடல் உபாதைகள் வரலாம். பெரிதாக கவலைப்பட தேவையில்லை, தானாகவே சரியாகிவிடும். குடியிருக்கும் வீட்டை சீர் செய்ய சிறிது பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஒரு சிலர் புது வீட்டிற்கு மாறும் சூழ்நிலை உருவாகும்.
மறைமுக எதிர்ப்புகள் வராமல் பார்த்துக் கொள்வீர்கள். அப்படி மீறி வந்தாலும் அதை திறமையாக சமாளித்து விடுவீர்கள்.
உற்றார் உறவினர்கள் எப்போதும் உதவிகரமாக இருப்பார்கள். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி உங்களை வந்தடையும். பணப்புழக்கம் ஓரளவு தாராளமாகவே இருந்து வரும். குடும்பத்தில் யாரேனும் ஒருவரின் திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக தீர்வாகி சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். வெளிநாடு செல்ல திட்டமிடும் சிலர் உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்க முடியும். சிலர் புது வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்யும் வாய்ப்புண்டு. ஒரு சிலர் இருக்கும் வீட்டை மாற்றி வசதியான வீட்டிற்கு குடியேறுவீர்கள். ஒரு சிலர் கையில் பணம் கிடைத்தவுடன் அடகு வைத்திருந்த பழைய பொருட்கள் மற்றும் நகைகளை திருப்பி மீட்பீர்கள். புதிய வண்டி வாகனங்கள் வாங்க வாய்ப்புண்டு. சிலர் லாபகரமான வழிகளில் முதலீடு செய்ய வாய்ப்புண்டு. கணவன் மனைவிக்குள் பரஸ்பர ஒற்றுமை நிலவி வரும். குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். ஆன்மீகத்தால் மனதில் அமைதி ஏற்படும். ஆன்மீக பெரியோர்களின் அறிமுகமும் ஆதரவும் கிடைக்கும். எந்த முயற்சிகளிலும் தடையும் தாக்கங்களும் ஏற்பட வாய்ப்புண்டு. யாருக்கும் எந்த காரணத்தை வைத்தும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். உத்தியோகத்தில் நல்லதோர் முன்னேற்றம் காணலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது பணியில் சிறப்பாக செயல்பட்டு மேலதிகாரிகளின் முழு ஆதரவையும் பெற முடியும். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் சகஜமாக பேசி பழகுவீர்கள். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். ஒரு சில நேரங்களில் வருமானம் அதற்கு மேலும் வரும். ஒரு சிலருக்கு புது வேலை வாய்ப்பு அமையவும் வாய்ப்புண்டு. பல பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். தொழில் வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் புது முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். தொழில் வியாபாரத்தில் அதிக கவனம் செலுத்தி அதை விரிவாக்கமும் செய்ய முடியும். மேற்கண்ட காரியங்களால் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். இந்த ஆண்டு கிரகநிலைகள் சாதகமாக உள்ளதால் உங்களுக்கு மிக மிக ஏற்றமும் உயர்வும் உண்டாகும் ஆண்டாக அமையும். இன்று நீங்கள் தகவல் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். இதனால் உங்கள் கருத்தை நீங்கள் தெளிவாக வெளிப்படுத்த முடியும். இது உங்கள் எண்ணங்களையும் யோசனைகளையும் அனைவருக்கும் திறம்பட தெரியப்படுத்த உதவும். புதிய முயற்சிகளை தொடங்க இன்று நல்ல நாள்.
உறவுகளில் வெளிப்படைத்தன்மை மற்றும் நேர்மையை பின்பற்றுவது பரஸ்பர புரிதலை ஊக்குவிக்கும். இன்று நீங்கள் அதிகமாக பேசுவதையோ அல்லது அவசரமாக எந்த முக்கியமான முடிவையும் எடுப்பதையோ தவிர்க்க வேண்டும். மிருகசீரிடம் மூன்று நான்கு முயற்சி லாபமாகும். உறவினர்கள் உங்களிடம் உதவி கேட்டு வருவர். பணப்புழக்கம் கூடும். திருவாதிரை நிதானமாக செயல்படுவீர்கள். பூர்வீக சொத்து பற்றிய பேச்சு எழும். உறவினரை அனுசரித்துச் செல்லுங்கள். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று நீண்ட நாள் பிரச்சனை முடிவிற்கு வரும். பெரியோர் ஆலோசனையை ஏற்பீர்கள்.
பரிகாரம்: ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வணங்கி வழிபடவும். முக்கிய குறிப்பு: இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் மாதந்தோறும் வரும் சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் சிறிது எச்சரிக்கையாக இருக்கவும். அமைதியான மற்றும் இயல்பான இயல்பு மற்றும் சராசரிக்கு மேல் செயல்படும். சில நேரங்களில் அதிர்ஷ்டம் பங்கு வகிக்கிறது மற்றும் எதையும் மேலே செல்ல ராக்கெட் போல சுடுகிறது. பல பிரபலங்கள் இந்த ராசியில் பிறக்க வாய்ப்புள்ளது. அடிப்படையில் அவர்கள் ஏற்கனவே எல்லாவற்றிலும் பாதி வெற்றியாளர்களாக உள்ளனர். ஏனெனில் அவர்களின் ராசியின் உரிமையாளர் புதன் மற்றும் ஓய்வு என்பது குறிப்பிட்ட விளையாட்டு அல்லது வணிகத்தின் ஆர்வம் மற்றும் திறமையை பொறுத்தது. அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய சரியான நெறிமுறைகளை பின்பற்ற முயற்சித்தால் அவர்கள் தவறாமல் வெகுமதி பெறுகிறார்கள். இந்த ராசியின் கீழ் பலர் சிவில் சர்வீஸ், உயர் பதவி அதிகாரிகள், பொருளாதார நிபுணர்கள், சந்தை ஆலோசகர்கள், தணிக்கையாளர்கள், கலை, இசைக்கலைஞர்கள், நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களாக உள்ளனர். சில நேரங்களில் வணிகத்தின் சில பகுதிகளில் எந்த நஷ்டமும் இல்லாமல் முடிவடைகிறது மற்றும் அவர்கள் தங்கள் சொந்த விருப்பத்தின்படி பல வேலை, வணிகத்தை செய்ய முடியும். ஆன்மீகம், யோகா, தியானம் ஆகியவற்றிலிருந்து பல மாஸ்டர்கள் பொதுவாக உலகெங்கிலும் உள்ள ஏராளமான மக்களுக்கு உதவ முடியும். பெரும்பாலும் அவர்கள் மிகவும் உற்சாகமாகவும் மற்றவர்களிடம் அன்பையும் பாசத்தையும் காட்டக்கூடியவர்கள். தனிப்பட்ட வாழ்க்கையும் நிச்சயமாக சலிப்பை ஏற்படுத்தாது மற்றும் சூழலை வாழ வைக்கும். சில நேரங்களில் இரட்டை எண்ணம் கொண்ட சூழ்நிலைகள் சிறிய குழப்பத்தை ஏற்படுத்துகின்றன மற்றும் ஞானத்தால் எளிதில் சமாளிக்க முடியும். மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தை நன்றாக கவனித்துக் கொள்வதில் வல்லவர்கள் மற்றும் தேவையானவற்றை சிறப்பாக வழங்குவார்கள். நல்ல ஆரோக்கியம் இந்த மக்களை எழுபத்தைந்து முதல் எண்பத்தைந்து வயது வரை நல்ல அந்தஸ்துடன் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறது. ஏற்ற தாழ்வுகள் சில சமயங்களில் உடல்நலக் குறைவால் தொந்தரவு செய்தாலும் சரியான கவனிப்பு மற்றும் சரியான நேரத்தில் கவனிப்பு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உதவும். மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதும் கடினமாக உழைத்து காரியங்களை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பதால் செல்வ வளம் தொடரும்.
பலர் பிரபல எழுத்தாளர்களாகி சரித்திரம் படைக்கிறார்கள். இரட்டை எண்ணம் கொண்ட முடிவுகளை பொது அறிவு மூலம் சமாளிக்க முடியும். அதாவது காதல், திருமணம் உட்பட வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒருமுறைக்கு இருமுறை யோசிக்க வேண்டும். சரியான வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவு எந்தவொரு குறிப்பிட்ட வணிக அல்லது ஆராய்ச்சி துறையிலும் நிறைய அதிசயங்களைச் செய்யும். அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை மற்றும் வெள்ளை, கற்கள் மரகதம் மற்றும் முத்து மற்றும் எண்கள் ஐந்து மற்றும் ஆறு. மிதுனம் மிருகசீரிடம் சோதனையும் சாதனையாகும். செவ்வாயை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் ஒன்று இரண்டாம் பாதத்தில் ரிஷபம் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் ராசிநாதனாகவும் மூன்று நான்காம் பாதத்தினருக்கு மிதுனம் புதன் ராசிநாதனாகவும் உள்ளனர். உங்களுக்கு குரு நட்பு கிரகம் என்றாலும் மே ஒன்று முதல் ஜென்ம குருவாக சஞ்சரிக்க இருக்கிறார். விரயம் கட்டுப்படும், வருமானம் பல வழியில் வரும். மூன்று நான்காம் பாதத்தினருக்கு விரயகுருவாக செலவை அதிகரிப்பார். சோதனையை சாதனையாக மாற்றும் சக்தி உண்டாகும்.
பார்வைகளின் பலன். ஒன்று இரண்டாம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகள் ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களுக்கு உண்டாவதால் செல்வாக்கு உயரும். பதவி உயர்வு ஏற்படும். பூர்வீக சொத்தில் பிரச்சனை விலகும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். வருமானம் அதிகரிக்கும். மூன்று நான்காம் பாதத்தினருக்கு நான்கு ஆறு எட்டாம் இடங்களுக்கு குருபார்வை ஏற்படுவதால் செலவு அதிகரிக்கும். வீடு வாகன வகையில் கடன் வாங்குவீர்கள். வேலைக்காக முயற்சித்தவர்களின் முயற்சி வெற்றியாகும்.
சனி சஞ்சாரம். சனி ஒன்று இரண்டாம் பாதத்தினருக்கு பத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். வேலைப்பளுவால் மனம் சோர்வடையும். மூன்று நான்காம் பாதத்தினருக்கு தொழிலில் முன்னேற்றம் தோன்றும். எதிர்பார்த்த வருமானம் வரும். ராகு கேது சஞ்சாரம். ஒன்று இரண்டாம் பாதத்தினருக்கு லாபஸ்தான ராகுவால் தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். பணம் பல வழிகளில் வரும். மூன்று நான்காம் பாதத்தினருக்கு பத்தாம் இட ராகுவால் தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். நான்காம் இட கேதுவால் உடல்நலக்குறைவு தோன்றும்.
சூரிய சஞ்சாரம். ஒன்று இரண்டாம் பாதத்தினருக்கு ஜூலை பதினேழு ஆக புள்ளி ஒன்று ஆறு அக் புள்ளி ஒன்று எட்டு நவ புள்ளி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து பி புள்ளி ஒன்று மூன்று ஏ புள்ளி ஒன்று மூன்று காலங்களிலும் மூன்று நான்காம் பாதத்தினருக்கு ஏ புள்ளி ஒன்று நான்கு மே பதிமூன்று ஆக புள்ளி ஒன்று ஏழு செப் புள்ளி ஒன்று ஆறு நவ புள்ளி ஒன்று ஆறு டிச புள்ளி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் பதினைந்து ஏ புள்ளி ஒன்று மூன்று காலங்களிலும் சூரியன் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இட சஞ்சாரங்களால் முன்னேற்றத்தை உண்டாக்குவார்.
அரசு வழியில் ஆதாயம், தொழிலில் லாபத்தை அதிகரிப்பார்.
பொது பலன். குருவின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் நூற்று இருபது நாட்கள் சூரியனும் தொன்னூறு நாட்கள் செவ்வாயும் முன்னேற்றத்தை உண்டாக்குவர். பணவரவால் நெருக்கடி விலகும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும், புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். தொழில் தொழிலில் அக்கறை செலுத்துவது நல்லது. தொழில் தொடங்கவோ தொழிலை விரிவு செய்யவோ கடன் வாங்க வேண்டாம். பணியாளர்களை முடிந்தவரை அனுசரித்துச் செல்வதால் உற்பத்தி அதிகரிக்கும், வருமானம் உயரும். பணியாளர்கள் உழைப்பிற்குரிய ஊதியம் கிடைக்கும், எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். பணியாளர்களுக்கு உண்டான பிரச்சனை முடிவிற்கு வரும், எதிர்பார்ப்பு நிறைவேறும். பெண்கள் உடல் பாதிப்பு விலகும், குடும்பம் பணியிடத்தில் செல்வாக்கு உயரும், வாழ்க்கை துணையுடன் உண்டான பிரச்சனை முடிவிற்கு வரும், பொன் பொருள் சேரும், சுப நிகழ்ச்சி நடந்தேறும். கல்வி படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும், மேற்படிப்பு முயற்சியில் வெற்றி பெறும், விருப்பப்பட்ட கல்லூரி விரும்பிய பாடத்தில் இடம் கிடைக்கும். உடல்நிலை வேலைப்பளு ஓய்வின்மையால் உடல் பாதிப்பு உண்டாகும். சிலருக்கு பரம்பரை நோய், தொற்று நோய், சுவாச பிரச்சனை, பி பி என ஏதாவது சங்கடம் தோன்றும் என்றாலும் அவற்றிலிருந்து சிகிச்சையால் விடுபடுவீர்கள். குடும்பம் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும், எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள், சொத்து வாகனம் வாங்குவீர்கள், சுப நிகழ்ச்சி நடந்தேறும். பரிகாரம் நரசிம்மரை தினமும் வழிபட்டால் முன்னேற்றம் உண்டாகும். திருவாதிரை செலவு அதிகரிக்கும். ராகுவை நட்சத்திராதிபதியாகவும் புதனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் துணிச்சல் மிக்கவராகவும் நினைப்பதை அடையும் சக்தி மிக்கவராகவும் இருப்பீர்கள். சப்தமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான குரு மே ஒன்று முதல் விரயகுருவாக சஞ்சரித்து செலவை அதிகரிப்பார். விலை உயர்ந்த பொருள் திருடு போக வாய்ப்புண்டு. ஏமாற்றுக்காரர்களின் பேச்சை கேட்டு பணத்தை இழக்க நேரலாம். கையிருப்பு கரையும். சோதனையை சாதனையாக மாற்றுவீர்கள்.
பார்வைகளின் பலன். குருவின் பார்வை ராசிக்கு நான்கு, ஆறு, எட்டாம் இடங்களுக்கு உண்டாவதால் கடன் பட்டாவது சொத்து வாங்குவீர்கள். வரவை விட செலவு அதிகரிக்கும். அடுத்தவருக்கு உதவி செய்வதற்காக மற்றவரிடம் கடன் வாங்கி சிக்கலுக்கு ஆளாக நேரும். உடல்நிலை சீராகும். வழக்கு விவகாரம் சாதகமாகும்.
சனி சஞ்சாரம். சனி ஒன்பதில் சஞ்சரிப்பதால் தொழிலில் முன்னேற்றம் தோன்றும், எதிர்பார்த்த வருமானம் வரும், அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும், வேலை தொழிலில் பிரச்சனை நீங்கும், எதிர்பார்ப்பு நிறைவேறும். ராகு கேது சஞ்சாரம். பத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் தொழிலில் அக்கறை அதிகரிக்கும், வேலையை விடும் என்ற எண்ணம் உருவாகும், விருப்பமில்லாத இடமாற்றம் வரலாம். நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். நான்காம் இட கேதுவால் உடல்நலம் குறையும்.
சூரிய சஞ்சாரம் ஏ புள்ளி ஒன்று நான்கு மே பதிமூன்று ஆக புள்ளி ஒன்று ஏழு செ புள்ளி ஒன்று ஆறு நவ புள்ளி ஒன்று ஆறு டிச புள்ளி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் பதினைந்து ஏ புள்ளி ஒன்று மூன்று காலங்களில் சூரியன் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இட சஞ்சாரத்தால் முயற்சிகளை வெற்றியாக்குவார். உடல் பாதிப்பு குறையும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பை வழங்குவார். பணியாளர்கள் பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் காண்பர். அரசு வழியில் ஆதாயம் வரும். பொதுப்பலன் குருவின் பார்வைகளும் பாக்ய சனியும் நூற்று இருபது நாட்கள் சூரியனும் தொன்னூறு நாட்கள் செவ்வாயும் முன்னேற்றத்தை உண்டாக்குவர். திட்டமிட்டு செயல்பட்டு பொருளாதார வளர்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் நெருக்கடி விலகும். தொழில் புதிய முதலீடு, தொழிலுக்காக கடன் வாங்க வேண்டாம். தொழிலில் கூடுதல் அக்கறை தேவை. முடிந்தவரை பணியாளர்களை அனுசரித்தால் வருமானம் உயரும். பணியாளர்கள் பணியிடத்தில் நெருக்கடி ஏற்படும். வேலைப்பளு கூடும். மறைமுக தொல்லை ஏற்படும். பதவி உயர்வு தள்ளி போகும். சலுகை பறி போகும் என்றாலும் அமைதி காப்பது நல்லது. பெண்கள் குடும்ப பொறுப்பு அதிகரிக்கும். உடல் பாதிப்பால் மருத்துவச் செலவு ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உண்டாகும். பெரியோரின் ஆதரவால் நன்மை காண்பீர்கள். பொன் பொருள் சேரும். திருமண வயதினருக்கு மாங்கல்யம் ஏறும். கல்வி படிப்பு மீது அக்கறை இருக்கும். விரும்பிய கல்லூரி பாடப்பிரிவில் சேர்வதற்காக செலவு செய்ய வேண்டியதிருக்கும். உடல்நிலை உடல்நிலை ஒரு நேரம் போல மறுநேரம் இருக்காது. சிலர் இடுப்பு வலி, மூட்டு வலி, பரம்பரை நோய், தொற்று நோய், சுவாச பிரச்சனை, பிரஷர், சுகர் என அவதிப்படுவீர்கள்.
குடும்பம் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை கூடும் என்றாலும் குடும்ப விவகாரத்தில் மூன்றாவது நபர் தலையிட வேண்டாம். எதிர்பார்த்த பணம் வரும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். பிள்ளைகள் முன்னேற்றம் காண்பர். அவர்களின் மேற்கல்வி எண்ணம் நிறைவேறும். சுப நிகழ்ச்சி நடந்தேறும்.
பரிகாரம் குருபகவானுக்கு முல்லைமலர் சாத்தி வழிபட முன்னேற்றம் உண்டாகும். புனர்பூசம் பிரிந்த தம்பதி சேர்வர். குருவை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் மிதுனம் பிறந்தவர்களுக்கு புதன் ராசிநாதனாகவும் நான்காம் பாதத்தினருக்கு கடகம் சந்திரன் ராசிநாதனாகவும் உள்ளனர். ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு மே ஒன்று முதல் விரயகுருவாக சஞ்சரித்து வீண் செலவை அதிகரிப்பார். அலைச்சல் அதிகரிக்கும். சுலபமாக முடிய வேண்டிய வேலைகளிலும் சிரத்தை எடுக்க வேண்டியதாக இருக்கும். நான்காம் பாதத்தினருக்கு லாபகுருவாக சஞ்சரித்து யோகத்தை தரப்போகிறார். நீங்கள் விரும்பிய நிலையை வழங்குவார்.
பார்வைகளின் பலன் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகள் நான்கு ஆறு எட்டாம் இடங்களுக்கு உண்டாவதால் வரவை விட செலவு அதிகரிக்கும். அடுத்தவருக்கு உதவி செய்வதற்காக மற்றவரிடம் கடன் வாங்கி அதன் காரணமாக சிக்கலுக்கு ஆளாக நேரிடும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். நான்காம் பாதத்தினருக்கு மூன்று ஐந்து ஏழாம் இடங்களுக்கு குருபார்வை உண்டாவதால் அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும்.
சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் வரும். பிரிந்தவர் ஒன்று சேர்வர். சனி சஞ்சாரம் சனி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு பாக்கிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழிலில் முன்னேற்றம் தோன்றும். எதிர்பார்த்த வருமானம் வரும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். நான்காம் பாதத்தினருக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். பணியாளர்கள் அரசியல்வாதிகளுக்கு கௌரவ குறைச்சல் ஏற்படும். ராகு கேது சஞ்சாரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு பத்தாம் இட ராகுவால் தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். பணியிடத்தில் நெருக்கடி தோன்றும். வேலையை விட்டு விடும் எண்ணம் உருவாகும். நான்காம் இட கேதுவால் உடல்நிலை ஒரு நேரம் போல் மறுநேரம் இருக்காது. நான்காம் பாதத்தினருக்கு மூன்றாம் இட கேதுவால் முன்னேற்றம் தோன்றும். உடல்நிலை சீராகும். சூரிய சஞ்சாரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு ஏ புள்ளி ஒன்று நான்கு மே பதிமூன்று ஆக புள்ளி ஒன்று ஏழு செப் புள்ளி ஒன்று ஆறு நவ புள்ளி ஒன்று ஆறு திச புள்ளி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் பதினைந்து ஏ புள்ளி ஒன்று மூன்று காலங்களிலும் நான்கு பாதத்தினருக்கு ஏ புள்ளி ஒன்று நான்கு ஜூன் பதினான்கு செப் புள்ளி ஒன்று ஏழு அக் புள்ளி ஒன்று ஏழு திச புள்ளி ஒன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜன புள்ளி ஒன்று மூன்று காலங்களிலும் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இட சஞ்சாரத்தால் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். தொழிலில் தடைகளை நீக்குவார். உடல் பாதிப்பை நீக்குவார். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பை வழங்குவார். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு தருவார்.
பொது பலன் குருவின் சஞ்சார நிலை பார்வைகளும் நூற்று இருபது நாட்கள் சூரியனும் தொன்னூறு நாட்கள் செவ்வாயும் சங்கடங்களிலிருந்து விடுவிப்பர். நினைப்பதை நினைத்தபடி செய்து ஆதாயம் பெற வைப்பர். குடும்பத்தில் நெருக்கடி தீரும். தொழில் தொழிலில் கவனம் செலுத்துவது அவசியம். புதிய முதலீடு, கடன் வாங்குவது இக்காலத்தில் வேண்டாம். அதனால் சங்கடங்களே ஏற்படும். வழக்கமான செயல்களில் கவனம் செலுத்துங்கள். பணியாளர்கள் பணியிடத்தில் நெருக்கடி ஏற்பட்டாலும் உங்கள் திறமையை முதலாளி உணருவார். உழைப்பிற்குரிய ஊதியம் கிடைக்கும். ஆனால் விரும்பாத இடமாற்றம் ஏற்படும். சலுகை பறி போகும். பெண்கள் குருவின் சஞ்சாரம் பார்வைகளால் உங்கள் நிலை உயரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு இருக்கும். பணியில் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். பொன் பொருள் சேரும். கல்வி கல்வியின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வு முடிவுகள் உங்கள் கனவை நனவாக்கும். விரும்பிய கல்லூரி பாடப்பிரிவில் சேர்வீர்கள்.
உடல்நிலை வாகன பயணத்தில் கவனம் தேவை. சிலருக்கு இடுப்புவலி, மூட்டுவலி, தொற்று நோய், சுவாச பிரச்சனை என ஏதாவது சங்கடம் தோன்றும். சிகிச்சையால் குணமடைவீர்கள். குடும்பம், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். பிள்ளைகளின் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். பரிகாரம் சனிதோறும் சனீஸ்வரரை வழிபட்டால் சங்கடங்கள் விலகும்.